Tamil Oli நேயர்களுக்கு வணக்கம். இன்றைய மதிய நேர பிரதான செய்திகள். முதலில் தலைப்புச் செய்திகள். இன்று முதல் புதிய நடைமுறை, வங்கி அட்டை வைத்திருப்போருக்கு சாதகமான தகவல். மாகாண தேர்தல் முறைமை குறித்து விசேட விவாதம், அமைச்சர் விஜித ஹேரத் தெரிவிப்பு. பாசிக்குடா கடலில் நீராட சென்றவர் மாயம், தேடுதல் தீவிரம். கொழும்பில் இரவு வேளையில் நடந்த பயங்கரம், விரட்டி விரட்டி தாக்கப்பட்ட கும்பல். நாட்டிற்கு அண்மையில் தாளமுக்கம் வலுவடையும் சாத்தியம், மக்களுக்கு விடுக்கப்பட்டுள்ள எச்சரிக்கை. அவதானமாக இருங்கள், வடக்கு கிழக்கு மக்களுக்கு விடுக்கப்பட்டுள்ள எச்சரிக்கை. முச்சக்கர வண்டி மீது மரம் முறிந்து வீழ்ந்த விபத்து. தெற்கில் பாரிய கொலை சதித்திட்டம், விசாரணையில் சிக்கிய சந்தேக நபர். வடக்கு கிழக்கில் ஜனாதிபதி அனுரவால் ஏற்பட்ட மாற்றம். தொடர்வன விரிவான செய்திகள். இலங்கையில் பேருந்து கட்டணங்களை வங்கி அட்டைகள் மூலம் செலுத்தும் புதிய நடைமுறை இன்று முதல் செயற்படுத்தப்பட உள்ளது. டிஜிட்டல் பொருளாதார அமைச்சின் தொழில்நுட்ப வழிகாட்டுதலின் கீழ் போக்குவரத்து மற்றும் நெடுஞ்சாலைகள் அமைச்சினால் குறித்த திட்டம் செயற்படுத்தப்படுகின்றது. கொழும்பு புறநகர் பகுதியான கொட்டாவ மாகும்புர பல்வகை போக்குவரத்து மையத்தில் இந்த திட்டம் இன்று உத்தியோகபூர்வமாக ஆரம்பிக்கப்பட உள்ளது. போக்குவரத்து அமைச்சர் பிமல் ரட்நாயக்கவின் தலைமையில் இந்த திட்டம் ஆரம்பித்து வைக்கப்பட உள்ளது. டிஜிட்டல் பொருளாதார அமைச்சின் தகவலின்படி இந்த திட்டத்தின் முதல் கட்டத்தின் கீழ் சுமார் 20 வழித்தடங்கள் உள்ளடக்கப்பட திட்டமிடப்பட்டுள்ளது. இதில் 3 முக்கிய மாகாணங்களுக்கு இடையான வழித்தடங்களும் அடங்கும் என்றும் கூறப்படுகிறது. காலி, மாத்தறை மற்றும் நோக்கி செல்லும் பேருந்துகளில் பயணிக்கும் பயணிகள் இந்த டிஜிட்டல் கட்டண முறையை அனுபவிக்கும் முதல் குழுவினராக இருப்பார்கள். இந்த திட்டத்திற்காக 5 முன்னணி அரசு மற்றும் தனியார் வங்கிகள் ஏற்கனவே தமது ஆதரவை வழங்கியுள்ளதாக தெரிவிக்கப்படுகிறது. பாதீடு மீதான விவாதம் நிறைவடைந்ததன் பின்னர் மாகாண சபை தேர்தல் முறைமை தொடர்பில் பாராளுமன்றத்தில் புதிய விவாதம் ஒன்றை நடத்தி மகளிர் பிரதிநிதித்துவத்துடன் எவ்வாறு புதிய தேர்தல் முறைமையை சட்டமாக நிறைவேற்றுவது என்பது குறித்து தீர்மானம் எடுக்கப்படும். அடுத்த வருடத்தின் ஆரம்பத்திலேயே இதற்கான பேச்சுவார்த்தைகள் பாராளுமன்றத்தில் ஆரம்பிக்கப்படும். அந்த முறைமைக்கு பாராளுமன்றத்தை பிரதிநிதித்துவப்படுத்தும் சகல கட்சிகளினதும் இணக்கப்பாட்டை பெற்றுக்கொண்டு சட்டமாக நிறைவேற்றிக் கொண்டு மாகாண சபை தேர்தலை நடத்துவோம் என்று வெளிநாட்டு அலுவல்கள் அமைச்சர் விஜிதஹேரத் தெரிவித்துள்ளார். கொழும்பில் நேற்று முன்தினம் இடம்பெற்ற நிகழ்வொன்றில் கலந்து கொண்டு உரையாற்றிய போது இவ்வாறு தெரிவித்துள்ளார். பாராளுமன்றத்திலும் மாகாண சபைகளிலும் பெண்களின் பிரதிநிதித்துவத்தை அதிகரிக்க வேண்டும். மாகாண சபையை எடுத்துக்கொண்டால் மாகாண சபைகளுக்கான தேர்தலை நடத்துவதற்கு சட்டம் ஒன்று இல்லை. ஏற்கனவே விகிதாசார தேர்தல் முறைமை நடைமுறையிலிருந்து அதனை வேண்டாம் என நிராகரித்து பாராளுமன்றத்தில் தீர்க்கமாக கலந்தாலோசித்து கலப்பு தேர்தல் முறைமையை அறிமுகப்படுத்தினார்கள். அந்த கலப்பு தேர்தல் முறைமையில் பெண்கள் பிரதிநிதித்துவத்துக்காக கோட்டா ஒன்றுக்கும் அனுமதி வழங்கப்பட்டுள்ளது என்றும் தெரிவித்துள்ளார். கல்குடா போலீஸ் பிரிவுக்குட்பட்ட பாசிக்குடா கடற்கரையில் நீராட சென்ற நபரொருவர் காணாமல் போயுள்ளதாக கல்குடா போலீசாருக்கு கிடைத்த தகவலின் பேரில் விசாரணைகள் ஆரம்பிக்கப்பட்டுள்ளன. பொலனறுவை பிரதேசத்தைச் சேர்ந்த 39 வயதானவரே இவ்வாறு காணாமல் போயுள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது. போலீஸ் உயிர் மீட்பு பிரிவினர், கடற்படை உயிர் மீட்பு பிரிவினர், பிரதேசவாசிகள் இணைந்து காணாமல் போனவரை தேடும் பணியை முன்னெடுத்து வருகின்றனர். சம்பவம் தொடர்பிலான மேலதிக விசாரணைகளை கல்குடா போலீசார் மேற்கொண்டு வருகின்றனர். கொழும்பு கொள்ளுப்பிட்டி பகுதியில் உணவகம் ஒன்றின் முன் இரு தரப்பினரிடையே ஏற்பட்ட மோதல் காரணமாக ஒருவர் படுகாயமடைந்துள்ளார். மோதலில் காயமடைந்தவர் கொழும்பு தேசிய மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டுள்ளதாக போலீசார் தெரிவித்தனர். இது தாக்குதல் சம்பவம் தொடர்பான காணொலி ஒன்று சமூக வலைதளங்களில் வெளியாகி பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. இதில் சிலரின் மீது உணவகத்தின் ஊழியர்கள் கொடூரமாக தாக்கும் காட்சிகள் பதிவாகியுள்ளன. உணவு வாங்கும் உணவகத்துக்கு வந்த ஒரு குழுவிற்கும் அதன் ஊழியர்களுக்கும் இடையே மோதல் ஏற்பட்டுள்ளது. உணவு பரிமாறுவதில் ஏற்பட்ட தாமதம் காரணமாக இந்த மோதல் ஏற்பட்டதாகவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. சம்பவம் தொடர்பாக கொள்ளுப்பிட்டி போலீஸ் நிலையத்திலும் முறைப்பாடு செய்யப்பட்டுள்ளது. நாட்டிற்கு அண்மையாக காணப்படுகின்ற குறைந்த அழுத்த பிரதேசம் நாளை 25ஆம் திகதியளவில் ஒரு தாழமுக்கமாக வலுவடையக்கூடிய சாத்தியம் காணப்படுவதாக வளிமண்டலவியல் திணைக்களம் தெரிவித்துள்ளது. எனவே நாட்டில் தற்போது நிலவும் மழையுடனான வானிலை அடுத்த சில நாட்களுக்கும் தொடரும் என எதிர்பார்க்கப்படுகின்றது. இன்றைய தினத்திற்கான வானிலை தொடர்பான முன்னறிவிப்பில் இந்த விடயம் தெரிவிக்கப்பட்டுள்ளது. அதில் மேலும் நாட்டின் பெரும்பாலான பிரதேசங்களில் மேகமூட்டமான வானம் காணப்படும்.
வடக்கு, வடமத்திய மற்றும் கிழக்கு மாகாணங்களில் அவ்வப்போது மழையோ அல்லது இடியுடன் கூடிய மழையோ பெய்யக்கூடிய சாத்தியம் காணப்படுகின்றது. நாட்டின் ஏனைய பிரதேசங்களில் பல இடங்களில் பிற்பகல் 1 மணிக்கு பின்னர் மழையோ அல்லது இடியுடன் கூடிய மழையோ பெய்யக்கூடிய சாத்தியம் காணப்படுகின்றது. வடக்கு மற்றும் கிழக்கு மாகாணங்களில் சில இடங்களில் 100 மில்லிமீட்டருக்கும் அதிகளவான பலத்த மழை வீழ்ச்சி எதிர்பார்க்கப்படுகின்றது. குறித்த சீரற்ற காலநிலையினால் தற்போது 9 பேர் உயிரிழந்துள்ளதாகவும் தெரிவிக்கப்படுகின்றது. வடக்கு மற்றும் கிழக்கு மாகாணங்களுக்கு தற்போது கிடைத்து வரும் மழை எதிர்வரும் 25ஆம் தேதி வரை தொடர்வதற்கான வாய்ப்புகள் காணப்படுகின்றது என்று யாழ் பல்கலைக்கழக புவியியல் துறை தலைவர் பேராசிரியர் நாகமுத்து பிரதீபராஜா தெரிவித்துள்ளார். எதிர்வரும் நாட்கள் இலங்கையினுடைய வானிலையை பொறுத்தவரையில் மிகவும் முக்கியத்துவம் வாய்ந்த காலப்பகுதியாக கருதப்படுகின்றது. தற்போது இலங்கைக்கு தெற்காக, குறிப்பாக இலங்கையிலிருந்து தென்மேற்காக 62 கிலோமீட்டர் தொலைவில் காணப்படுகின்ற வளிமண்டல மேலடுக்கு சுழற்சியானது தொடர்ந்து மேற்கு திசை நோக்கி நகர்ந்து காலையிலிருந்து மேற்கு வடமேற்கு திசையில் அரபிக்கடலில் 161 கிலோமீட்டர் தூரத்தில் நிலை கொண்டு பின்னர் எதிர்வரும் 26ஆம் தேதி டிசம்பர் மாதமன்று மீள ஒரு காற்று சுழற்சியாக வலுப்பெற்று கிழக்கு திசை நோக்கி நகரும் எனவும் இதனால் பாரியதொரு சூறாவளி புயல் உருவாக சாத்தியம் காணப்படுவதாகவும் எச்சரிக்கை விடுக்கப்பட்டுள்ளது. அத்தோடு இந்த காற்று புயல் சுழற்சி தொடர்ச்சியாக வலுப்பெற்று இலங்கையின் கிழக்கு மாகாண கரையூடாக வடக்கு நோக்கி நகர்ந்து கிழக்கு மாகாண கரைகளை அண்மிக்கும் பொழுது ஒரு சிறு புயலாக வலுப்பெற்று வடக்கு நோக்கி நகரும் மாதிரிகளும் காட்டுகின்றன. பொதுவாக அயன பிரதேசத்தில் நிகழும் தாழமுக்க நிகழ்வுகள் மேற்கு திசை நோக்கி நகர்வதே வழமை. மிக அரிதாகவே அவை கிழக்கு நோக்கி நகரும். அந்த வகையில் குறித்த காற்று சுழற்சி மிக முக்கியமான ஒரு வானிலை தோற்றப்பாடாகும். இது கிழக்கு நோக்கி நகர்ந்து மீண்டும் இலங்கையின் தென்பகுதியை அண்மிக்கும் போது இலங்கையின் தென் மாகாணம், மத்திய மாகாணம், சபரகமுவ மாகாணம், மேல் மாகாணம், ஊவா மாகாணம் என்பனவும் பின்னர் இலங்கையின் தெற்கு பகுதியிலிருந்து வடக்கு நோக்கி நகரும் போது ஊவா, கிழக்கு, மத்திய, வடக்கு, வடமேற்கு மாகாணங்கள் என்பனவும் கனமழை முதல் மிக கனமழையை பெறும் வாய்ப்புள்ளது. கேகாலை மாவனிலை ரம்புக்கணை வீதியில் பயணித்த முச்சக்கர வண்டி ஒன்றின் மீது நேற்றிரவு பாரிய மரம் ஒன்று முறிந்து விழுந்ததில் விபத்து சம்பவித்துள்ளது. தலகொள்ள பகுதியில் இந்த விபத்து இடம்பெற்றுள்ளது. மரம் முறிந்து விழுந்ததினால் முச்சக்கர வண்டியில் இருந்தவர்கள் உள்ளே சிக்கிய நிலையில் அதிலிருந்த சிறுவன் மீட்கப்பட்டு தற்போது மாவனெல்லை ஆதார வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டுள்ளார்.
மிதிகம பகுதியில் தொழிலதிபர் ஒருவர் உட்பட 7 பேரை கொலை செய்ய திட்டமிட்டிருந்த சந்தேக நபர் ஒருவர் கைது செய்யப்பட்டுள்ளார். அதன்படி குறித்த சந்தேக நபர் நேற்று வெலிகம காவல்துறையினரால் கைது செய்யப்பட்டுள்ளார். மிதிகம பகுதியில் தொழிலதிபர் உட்பட 7 பேரை கொலை செய்யும் நோக்கில் துப்பாக்கிச் சூடு நடத்தியவர்களுக்கு தங்குமிட வசதியை வழங்கியவரே இவ்வாறு கைது செய்யப்பட்டுள்ளார். வடக்கு கிழக்கில் வாழும் தமிழ் மக்கள் கடந்த காலங்களைப் போல் அல்லாது இம்முறை மிகவும் எழுச்சியுடன் மாவீர வார நிகழ்வுகளை அனுஷ்டித்து வருகின்றனர். மாவீர வாரத்தை முன்னிட்டு வடக்கு கிழக்கில் சிவப்பு மஞ்சள் கோடுகள் பறக்கவிடப்பட்டு மக்கள் சுதந்திரமாக மாவீரர் நினைவு வாரத்தை அனுஷ்டித்து வருகின்றனர். கடந்த கால அரசாங்கங்கள் தமிழ் மக்கள் மாவீர நிகழ்வுகளை அனுஷ்டிக்க பெரும் கெடுபிடிகளை விதித்திருந்தது. அதன் காரணமாக போலீசாரும் மக்களும் பெரும் இன்னல்களை கொடுத்து வந்திருந்ததுடன் நீதிமன்றம் ஊடாக தடைகளை பெற்று மாவீர நிகழ்வுகளை குழப்புவதில் பெரும் பங்கினையும் வகித்திருந்தனர். இந்நிலையில் தற்போதைய ஜனாதிபதி அனுரகுமார வடக்கு கிழக்கில் மாவீர நிகழ்வுகளை அனுஷ்டிக்க எவ்வித தடைகளையும் விதிக்கவில்லை. இதன் காரணமாக கடந்த காலங்களைப் போல் அல்லாது இம்முறை வடக்கு கிழக்கில் மக்கள் எவ்வித கெடுபிடிகளுமின்றி மாவீரர் வாரத்தை அனுஷ்டித்து வருகின்றனர் என்றும், அத்துடன் ஜனாதிபதி அனுர வடக்கு கிழக்கு மக்களுக்கு மகிழ்ச்சியான தகவலை வெளியிட்டுள்ளார். இத்துடன் தமிழொலியின் இன்றைய மதிய நேர பிரதான செய்திகள் நிறைவடைகின்றன. தொடர்ச்சியாக செய்திகளை அறிந்து கொள்ள தமிழொலி ஊடகத்துடன் இணைந்திருங்கள். நன்றி, வணக்கம்.